இந்த உலகத்துல அழகான சில இடங்கள் இருக்குது. ஸோ அதே உலகத்துல டேஞ்சரஸான இடங்களும் இருக்குது. அதுல ஒண்ணு பார்த்தீங்கன்னா, உலகத்தோட மிகப்பெரிய ஓவர் கிரவுடடான சிட்டியா இருக்குது. நேரோவான ஸ்ட்ரீட், கார்னர்ஸ் இதெல்லாம் இருக்குது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய மலையோட உச்சியில இருக்கக்கூடிய ஊர். அங்க ஆக்சிஜன் ரொம்பவே கம்மியா இருக்குது. இப்படியெல்லாம் ரிஸ்கியான இடங்கள்லயுமே மக்கள் அவங்களோட டெய்லி லைஃப்ப வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சில டேஞ்சரஸான இடங்கள பத்தி தான், அதோட கதைய பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ அதில் முதலாவது இடம் பார்த்தீங்கன்னா, வரோஷான்னு சொல்லக்கூடிய இடம். சைப்ரஸ் நாட்டில் ஒரு அழிந்து போயிருக்கக்கூடிய ஊராக இருக்குது. இந்த ஊர் பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நாட்டில் நடந்த மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா மக்கள் அந்த இடத்தை விட்டு போகிறாங்க. ஸோ அந்த ஊர் பார்த்தீங்கன்னா, அந்த நாள்ல இருந்தே வெறிச்சோடி போய் தான் இருக்குது. ஸோ அதனால இது ஒரு கோஸ்ட் டவுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் இப்படி இருந்துமே கூட இன்னைக்கு வர கட்டுமே சில மனிதர்கள் அங்கே வாழ்கிறாங்க. ஸோ அவங்க சட்டத்துக்கு எதிராக இல்லீகலாக அங்கே போய் வாழ்கிறாங்க. அங்குள்ள கட்டிடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, பழையதா இடித்து விழக்கூடிய அபாயத்தோட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கட்டிடங்களுக்குள்ள பழைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, மைன்கள், இடிந்து விழக்கூடிய மரங்கள், முறிந்த சுவர் துண்டுகள் இதெல்லாம் சிதறி கிடக்குது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல டெய்லி லைஃப்பை வாழ்றதுன்னா அது எப்படி இருக்கும்னு சொல்லி இமேஜின் பண்ணி பாருங்க. ஸோ மக்களுக்கு சேஃபே இல்லாத சூழல்லையுமே அங்கே நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. சில லோக்கல் சொல்றதெல்லாம் பார்க்குறப்ப பழைய கட்டிடங்களுக்குள்ளுக்கு போகிறதுமே ரொம்பவுமே உயிருக்கு ஆபத்தான ஒரு விஷயமா இருக்குதுன்னு சொல்லப்படுது. சில இடங்கள்ல பழைய பெட்ரோல் பாட்டில்ஸ், மண்டபங்கள், உடைந்த கம்பிகள், மண் சிதறல்கள் இதெல்லாம் இருக்குதாம். ஆனாலுமே இந்த ஊரோட கதையாலையும் அது மட்டும் இல்லாம இந்த ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லி சில மனிதர்கள் இங்க வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, மவுண்ட் நைரோ கொங்கோன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இது காங்கோ குடியரசுல உள்ள ஒரு சுறுசுறுப்பான எரிமலைக்கு பக்கத்துல இருக்கிற ஊருன்னு சொல்லலாம். ஸோ இந்த எரிமலைக்கு அடியில இருக்கிற வெப்பக்கோள் காரணமா அதோட உச்சியில ஒரு கடல் போல இருக்கக்கூடிய லாவா உருவாகி இருக்கு. ஸோ அந்த லாவா ஏரியாவுக்கு பக்கத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் வாழ்றாங்க. ஸோ இமேஜின் பண்ணி பாருங்க, காலையில எழுந்த உடனே வீட்டோட ஜன்னல்ல இருந்து சிவப்பு நிறத்துல பிரகாசிக்கக்கூடிய லாவாவை தான் அவங்க பார்க்குறாங்க. ஒரு பக்கம் அழகு, இன்னொரு பக்கம் முழுமையான ஆபத்து. திடீர்னு இந்த எரிமலை வெடிச்சிச்சுன்னா அந்த இடத்துல வாழ்றது ஒரு மிகப்பெரிய ஆபத்தா இருக்குது. ஆனா அங்க வாழ்ற மக்கள் இது அவங்களோட டெய்லி லைஃப்ல ஒரு சாதாரணமான விஷயமா பாக்குறாங்க. ஸோ அந்த லாவாவை பார்த்துக்கிட்டு தான் அவங்க நடக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, பள்ளிக்கு போறாங்க. அவங்களோட டெய்லி லைஃப்ல இது ஒரு சாதாரணமான விஷயமாவே மாறிடுச்சு. அப்படின்னா அவங்களோட ஒரு துணிச்சலான வாழ்க்கைக்கு உதாரணம் இதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல நடந்த எரிமலை வெடிப்புல பாத்தீங்கன்னா, இந்த லாவா அந்த ஊருக்குள்ளுக்கே போயிருக்கு. அது மட்டும் இல்லாம நூறுக்கணக்கான வீடுகள் எல்லாம் நாசமாகி இருக்கு.
அதோட பல உயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனாலுமே மக்கள் அந்த இடத்தை மீண்டும் கட்டி அவங்களோட வாழ்க்கையை தொடர்ந்து நடத்தி வராங்க. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா மனிதனோட துணிச்சலையும் இயற்கையோட ஆபத்து இருந்தாலுமே அதில் எப்படி வாழ்க்கையை கொண்டு போறதுன்னு காட்டுறதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்குது. ஒரு பக்கம் அழகுன்னு பார்த்தோம்னா இன்னொரு பக்கம் ஆபத்து. இது அவங்களோட டெய்லி லைஃபோட ஒரு ஸ்ட்ரகிளா இருக்குது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கவுலூன் வால்ட் சிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இது பார்த்தீங்கன்னா ஹாங்காங் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். இது உலகத்திலேயே ரொம்பவுமே அடர்த்தியான நகரங்கள்ல ஒன்றா இருக்குது. ஸோ இந்த நகரத்துல பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாம் ரொம்பவுமே நெருக்கமா கட்டப்பட்டு இடங்கள் எல்லாமே மக்களால நிறைஞ்சிருக்குது. ஸோ ஒவ்வொரு சாலையுமே ரொம்பவே குறுகியதா தான் இருக்கும். பல மாடிகள் ஒரே கட்டடத்துல ஒண்ணுக்கு மேல ஒண்ணா கட்டப்பட்டிருக்கும். ஸோ அப்படி இருக்கிறதால அங்க வாழ்ற மக்களுக்கு ஒவ்வொரு அடியிலையுமே ஒரு ஆபத்து இருக்குன்னு சொல்லலாம். மக்கள் அவங்களோட டெய்லி லைஃப்ல ரொம்பவுமே ஒரு சிக்கலான சூழல்ல தான் வாழ்ந்து வராங்க. ஸோ இந்த நகரத்துல பார்த்தீங்கன்னா சட்டம் கடைபிடிக்கப்படுறதில்ல. அண்ட் சுகாதாரமும் மோசமா இருக்கிறதால தீப்பற்றுறது, கட்டிடங்கள் இடிந்து விழுகிறது, இல்லைன்னா நோய் பரவுறது, இதெல்லாம் அவங்களோட லைஃப்ல சாதாரணமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அங்க வாழ்ற மக்கள் இதை அவங்களோட லைஃபுக்கு இப்போ அடாப்ட் பண்ணி வாழ்றாங்க. சின்ன சின்ன சாலைகள்ல வாழ்றதெல்லாம் அவங்களுக்கு ஒரு சாதாரணமான விஷயமா போயிருக்கு. இந்த நகரத்துல பாத்தீங்கன்னா இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்திருக்காங்க. ஸோ நகர பகுதியில சுமார் ஆறு தசம் ஐந்து ஏக்கர் அளவுல தான் நிலப்பரப்பு இருக்குது. சின்ன சின்ன ஜன்னல்கள், குறுகிய சாலைகள், இதெல்லாம் ஒரு சிக்கலான இடத்தை காட்டுறதா இருந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு அடியுமே ஒரு ஆபத்தோட தான் இருக்குதுன்னு சொல்லலாம் இங்க. லாஸ்டா பார்க்க போறது திபெத்ல இருக்கக்கூடிய கிராமங்கள். சீன நாட்டில் உள்ள மிக உயரமான கிராமங்கள் இதுன்னு சொல்லலாம். இந்த கிராமங்கள் நிலத்துல இருந்து நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் மீட்டர் உயரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த உயரத்துல இருக்கிறதால காற்றுல ஆக்சிஜன் ரொம்ப குறைவா இருக்கும். அதனாலே அங்க இருக்கிற மக்களுக்கு சுவாசிக்கிறதா இருந்தாலும் சரி, உடல் செயற்பாடுகள்லையும் கடுமையான சிரமத்தை சந்திக்க வேண்டியதா இருக்குது. ஸோ அங்க வாழ்ற மக்கள் பார்த்தீங்கன்னா கடுமையான குளிர், பனிக்கட்டி, பருவமழை, அது மட்டும் இல்லாம மலை படிவங்கள்ல இடிபாடுகள், இது மாதிரி பிரச்சனையெல்லாம் டெய்லி லைஃப்ல சந்திக்கிறாங்க. இதையும் தாண்டி நிலச்சரிவு, பனிச்சரிவு, பனி வெள்ளம், இது மாதிரி இயற்கை அனர்த்தங்களும் அவங்களுக்கு அடிக்கடி ஏற்படுது. இமேஜின் பண்ணி பாருங்க, சுத்தமான காற்று கூட ஈஸியா கிடைக்க முடியாத ஒரு சூழல்ல நீங்க டெய்லி லைஃப்பை நடத்தினா அது எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படி இருந்தாலுமே அங்க வாழ்ற மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட பாரம்பரிய வாழ்க்கை முறையை பின்பற்றி ரொம்பவுமே சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிராமம் ரொம்பவே உயரத்துல இருக்கிறதால இங்க இருக்கிற மக்கள் ஆல்டிடியூட் சிக்னஸை அனுபவிக்கிறதாவும் சொல்லப்படுது. மக்கள் பல நூற்றாண்டுகளா இந்த கடுமையான சூழல்ல வாழ்ந்து வராங்க. மலைகள்ல தனிமையா இருந்தாலும் காடுகளால சுற்றப்பட்டு இருந்தாலுமே அவங்க அவங்களோட கலாச்சாரத்தையும் பாரம்பரிய வாழ்க்கையும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ காய்ஸ், இதுதான் இந்த உலகத்துல மக்கள் இன்னுமே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ரொம்பவுமே டேஞ்சரஸான சில பிளேசஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இதில் உங்களுக்கு எந்த பிளேஸில் வாழ முடியும்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.